காலத்தினால் செய்த நன்றி சிறிதனிலும் ஞானத்தின் மான பெரிது இது திருக்குறள் திருக்குறள் வந்து செய் நன்றி அறிதல் ஒரு அதிகாரம் திருவள்ளுவர் பண்ணியிருக்க செய் நன்றி அரிதல் இந்த நன்றி சொல்ற விஷயம் வந்து நான் நிறைய நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் நான் யாருக்கு நன்றி உணர்வு அதிகமா இருக்கோ அவன் எல்லா துறையிலையும் சிறந்தவனா இருப்பான் அவன் மிகச்சிறந்த ஒரு பண்பாளனா இருப்பான் நன்றி உணர்வுதான் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பண்புகளுக்கும் தாயானது இத சினிமாவில் தெரியல ஆரம்பிச்சு மாதிரி நன்றி சொல்றத முதல் படம் இருக்கும் அவங்களுக்கு காலம்பூரா நம்ம நன்றி சொல்லிட்டு இருக்கணும் ஏன்னா இப்படி ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க பாருங்க புருஷார் அவங்களுக்கு நன்றி ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சிறந்த ஒரு படத்தை நீங்க எழுதி ஏன்னா உங்களுக்கு உங்க ஷோ போடும் போதே நெல்சன் சுத்திக்கிட்டீங்க எல்லாம் சுத்தி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க அதோடு இல்லாமல் அதை வந்து எழுதுனீங்க அதை நிறைய அதனால தான் இந்த டிஎன்ஏ வெற்றி அடைஞ்சிருக்கு இந்த படம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு விஷயம் இப்ப முயற்சி திருவனை ஆக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு கொட்டேஷன் கொடுத்திருப்பாரு நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு பாரதியார் சொல்லியிருப்பார் தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்ட்டு கவியன் பூமுற்ற சொல்லிப்பார் இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு கொட்டேஷன் தந்திருக்கும் இதுல பாருங்க பாங்கராய் சார் வந்து அவருடைய முந்தான முடிச்சல முருங்கானு ஒரு ஐட்டத்தை இறங்கிட்டு போயிட்டார் எடுத்துக்கிட்டு போவாங்க ஒரு வீட்டுக்கு வாங்கிட்டு போற குடும்பத்தலை தான் அதுக்கு பிறகு மணிவண்ணன் சார் அல்வான்னு ஒரு மேட்டர இறக்கி விட்டாரு நம்ம வந்து ஒரு திருநெல்வேலியிலிருந்து வரும்போது ஒரு அல்வா அன்பாக்கா அன்பாக வாங்கி விடுதா கூட என்னப்பா அல்வா கொடுக்கிறியா அளவுக்கு மாத்தி விட்டாரு நான் திருநாள் திருடியில் கட்டவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு கொஞ்சம் நீட்டா இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அது அதே போல இந்த படம் ஹாஸ்பிட்டல்ல போற குழந்தைங்க உண்மையாலுமே நம்ம தான் வருதா அப்படின்ற எனக்கு கிட்ட ஒரு அஞ்சு பண்ணாங்க அஞ்சு பேர் போன் பண்ணாங்க என்னங்க பயம்படுத்தி விட்டுட்டாரு வந்து இப்ப வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல போறக்கூட பிறந்து நம்ம கைக்கு வர்ற குழந்தை நம்ம குழந்தைனா ஒரு பதினோரு வயசு பன்னெண்டு வயசுல முகஜாலையை தான் கண்டுபிடிக்குமா இல்லைன்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கணுமா நம்ம அப்படின்னாரு சோ ஒரு படம் சமுதாயத்தில் அந்த ஒரு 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 உஷார் தன்மையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது முக்கியம் ஒரு படைப்பு அது இந்த படத்துல அருமையா அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு அதுதான் ஒரு படம் வந்து சமூகத்திற்கு ஏதோ ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அது டிஎன்ஏல அருமையா இருக்கு அதுக்கு வந்து சொன்ன மாதிரி அவர் இப்பாஸ்தியா இருக்கோ அது வந்து சிறந்த ஒரு அருமையான விஷயத்த ஒரு விளக்கம் கொடுத்தார் ரொம்ப அற்புதமான விஷயம் அது அதே போல பத்திரிக்கையாளர்களை நிறைய பயன்படுத்தணும் நம்ம எழுத்தாளர்களை அதிகம் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அருமையான பதிவு பண்ணியிருக்காரு இதெல்லாம் விஷயத்தான் எழுதணும் அப்பதான் நிறைய இயக்குநர்கள் நிறைய ரைட்டர்ஸை கொண்டு வருவாங்க அண்ணன் போஸ் வெங்க சொன்ன மாதிரி மலையாளத்தில் வந்து ரைட்டர்ஸுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மரியாதை இருக்கும் அங்கே வந்து ரைட்டர்ஸ் தான் ஃபர்ஸ்ட் நம்ம இன்னும் சொல்ல போனோம்னா ஆங்கில படங்களே வந்து மிகச்சிறந்த தான் படமாக எடுக்க ஆரம்பிப்பாங்க நம்ம நினைக்கிறோம்ல கதை வெளியே போயிடுச்சோன்னா அந்த கதை வந்து ஈஸியாகிடும் ஆகிடும் அதெல்லாம் கிடையாது மிகச்சிறந்த நாவல்களை தான் நம்ம வந்து படமாக எடுத்து மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காங்க பல படங்கள் ஸோ ரைட்டர்களையும் அதே போல் எழுத்தாளர்களையும் நிறையா பயன்படுத்தணுங்கிறது இந்த நன்றி அறிவித்து கூடுதல் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அடுத்தது நன்றியில வந்துங்க இப்போ நான் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க ஆனா நான் வந்து என் வாழ்நாள் பூரா சொல்றவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க ஏங்க அருமையான ஒரு விஷயத்த உங்களுக்கு பண்ணிட்டாங்க இந்த படத்துல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா இது என் உள்ள என் உள்ள மனசுல எப்போதும் இந்த டீமுக்கு இயக்குநருக்கு மட்டும் கிடையாதுங்க ஒரு ஹீரோ அவரு என்ன சொல்லிருப்பாங்க ஏங்க அவருன்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம் அடுத்தது இந்த புரொடியூசர் அல்லது ரைட்டர் யார் வேணாலும் எங்க யாரா அவரை போடலாமே அப்படின்னு சொல்லியிருக்கான் அதுக்கு வந்து என்ன ஒத்துக்கிட்டதுக்கு இவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறான் அடுத்தது நம்ம தம்பி கேமராமேன் பார்த்தி பார்த்தி வந்து அதாவது ஒரு மனிதன் வந்து இப்படி இருக்கிறவன் இவ்வளோ திறமையோட இருப்பாங்கன்னா நீங்க பார்வையால நீங்க கூடாது நம்ம டேய் கண்ணை பார்த்து பேசுறோம் உண்மையை பேசுவான்டா அப்படின்றத கண்ணை பார்த்து உண்மை பேசுறவனா உண்மையை பேசுவானா அது ஏதோ பொது புத்தியில இருக்கு அதாவது முழு அதாவது முழு பணியின் போட்டவன் நல்லவன்டா அப்படின்றதும் வெள்ளையா இருக்கிறவன் சிறப்பா இருப்பான்றதும் இதெல்லாம் வந்து பொது புத்தியில இருக்கிறது தானே ஒழிய ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுன்றதுக்கு தம்பி பார்த்திப்ப நான் வச்சு முடிவு பண்றேன் அடுத்தது எடிட்டர் தம்பி அவர் வந்து நேஷனல் அவார்டு வாங்கணுன்றதே எங்களுக்கு தெரியல பாருங்க ஒரு நேஷனல் அவார்டு வாங்கிட்டு எப்போதும் போல எளிமையா இருக்கிறதுங்கிறது ரொம்ப அருமையா இருக்கு அடுத்தது நான் ஆடியோ லிஸ்ட்ல அந்த ஹீரோயினை பத்தி சொல்லல நிமிஷாவுக்கு அந்த படத்துல பார்த்தா அவங்க ஐயோ அதாவது நாங்கெல்லாம் வந்து ஜோதி பார்த்து மிரண்டிருக்கோம் அதுக்கு பிறகு வந்து இப்ப சாவித்திரில இருந்து ஆரம்பிப்போம் இல்லையா ஒரு ஆர்டிஸ்ட் இப்படி இருப்பாங்கன்ட்டு ஐயோ பிரமாதமா நினைச்சிட்டீங்க ரொம்ப அற்புதமா இருந்தது நிச்சயமா தமிழ் சினிமாவில் ஒரு ஆர்டிஸ்ட் அதாவது பர்ஃபார்மர் கதை ஒன்று இருந்ததுன்னா ஹீரோயின் கதை இருந்ததுன்னா இவங்க நிமிஷாவை தான் நிச்சயமா இனிமே கூப்பிடுவாங்க அந்த மாதிரி ஒரு அற்புதமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க அடுத்தது தம்பி அதர்வா என்னன்னு கேட்டீங்கன்னா சொல்லிட்டேன் எப்போதும் பிடித்த வேலைகளை செய்யறவங்க நல்லா இருக்கிறோம் எம்ஜிஆர் தான் தற்கொலை பண்ணி போனவர் எம்ஜிஆர் வந்து கேரளாவில் ரயில்வே அதாவது எங்க அண்ணன் சக்கரப்பானி மட்டும் ஒரு நியூஸ் லேட்டா வந்திருந்தா நான் ட்ரெயின்ல வந்துருப்பான்றாரு எம்ஜிஆர் நானியன் பிறந்த நம்முடைய வரலாற்று தொடரில் அப்ப என்னன்னு கேட்டா எல்லாம் பதினஞ்சு வருஷம் இல்லவே இல்ல ஃபீல்டில் எதாவது படம் நடிச்சிட்டு இருக்காரு கதை இருக்கு எம்ஜிஆர் பத்தி கதை மிகச்சிறந்த நன்றி உணர்வு கதைகள் அதுல வந்து அவர் வந்து இட்லி ஒரு அம்மா வைக்கும் ஒரு ஒரு இடத்துல எம்ஜிஆர் வாங்கிக்குவாரு வாங்கினா காசு இல்லை அவர்கிட்ட காசு இல்லாத அய்யோ நான் கனசு எடுத்துட்டு வரலம் அந்த கேள்வி சொன்னோம் தம்பி இதை திருப்பி கொடுத்தி நீ இந்த காசை திருப்பி கொடுத்தா என்னுடைய லாப கணக்கு கொடுக்கலன்னா என்னுடைய தர்ம கணக்கு பா வேண்டும் எம்ஜிஆர் அதுக்கு பிறகு பெரிய ஸ்டார் ஆகி முதலமைச்சர் ஆகிடுவாரு திரும்பி யானை கவுனியில் அவர் முதலமைச்சர் ஆகி வரும்போது காரில் சொல்லிட்டு வருவார் ஐயோ இங்கே ஒரு பார்க் இருந்ததையா நான் இப்போ வாக்கிங் போகும்போது ஒரு தேவை ஒரு பத்து இட்லி வாங்கிட்டேன் ஆனால் என்னால் காசே தர முடியல இப்போ அந்த அம்மாவெல்லாம் எங்கே இருக்கான்னு தெரியல ஆனால் அந்த அம்மா சொன்ன வார்த்தையில யானும் இருக்கு பணத்தை திருப்பி கொடுத்தால் லாபம் கணக்கு திருப்பி கொடுக்கலாம் என் தர்மம் கணக்குன்னு சொன்னாங்க இன்னைக்கும் நான் தர்மம் பண்ணும்போது அந்த அம்மா ஞாபகம் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லிட்டு போவார் அந்த கடவை அதுல இருக்கு அண்ணன் எழுத ரொம்ப பிள்ளையே இருக்குது இப்ப அடுத்த நாள் போய் அந்த கிழவிய பிடிச்சுப்பாங்க அது அப்ப நாற்பது வயசு இப்ப எண்பது வயசுல இருப்போம் எம்ஜிஆர் அவங்கள்ட்ட அழிவு பிடித்துவார் இதாம்மா நீ சொன்ன வார்த்தை அதுக்கு புரியவே புரியாது இல்லப்பா நான் நல்லா இருக்கணும் அவருக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு வீடு கொடுத்து அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் அவருடைய சொந்த பணம் ஆயிரம் ரூபாய் அனுப்பிச்சுட்டே இருப்பாரு இப்படி ஒரு ஒரு நன்றியை ஒரு உதவி செஞ்சுட்டோம்னா நம்ம வாழ்நாள் பூரா உள்ளே நின்றுட்டு இருக்கீங்களா அந்த மாதிரி உதவியை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இந்த படத்தில் தம்பி ரைட்டர் சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த உதவி தான் நம்ம வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும் உண்டாக்கும் கடைசியாக உன்னைய சொல்லிட்டு முடிச்சிடுறேன் ராமாயணத்தில் ராமனுக்கு நிறைய பேர் உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ராமனுக்கு போடுற கஷ்டம் அவன் ரொம்ப நல்லவன் அவன் காட்டுக்கு போயிடுவான் காட்டுக்கு அதுக்கு பிறகு அவன் போராட்டம் இப்ப நிறைய பேர் உதவி பண்ணி சீதையை மீட்டு வந்துடுவாரு இப்ப பட்டபஷன் நடக்கும் பட்டபஷன் நடக்கும்போது உதவி பண்ண அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு பரிசு தருவார் ராமர் கொடுத்துக்கிட்டே வருவார் கடைசியா ஹனுமான் வருவான் ஹனுமான் வரும்போது ராமர் ஹனுமனுக்கு என்ன தர போறாருன்னு எல்லாம் எதிர்பார்ப்பாங்க ஏஞ்சி கட்டி பிடிப்போம் ஏன்னா அனுமன் செய்த உதவிக்கு திருப்பி ஒரு பொருளை என்னால் தரவே முடியாதுன்னு கட்டி பிடிச்சி நீ ஏங்குள்ள இருப்ப அப்படின்னு அப்படி ஒரு உதவியினுடைய மேன்மையை நம்ம அழகா சொல்ற இடம் அது ராமாயணம் உண்மை என்னன்னு தெரியாது அந்த இடம் வந்து அருமையான இடமா எனக்கு பிடிக்கும் அப்ப உதவி செய்யும்போது ஒரு மனிதன் அவனுக்குள்ள நம்ம போயிடுறோம் அப்படின்ற ஒரு அருமையான கருத்தை இந்த படம் சொல்றது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் உஷார் தன்மையோட இருக்கணும் ஒவ்வொரு விஷயம் அப்படின்னு சொல்லுது நடிச்சிருக்காரு அப்படிப்பட்ட பயப்படுத்துற அளவுக்கு பண்ணாங்களா ஏன்னா ரொம்ஸா இந்த வயசுல நல்லா பண்ணிடலாம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குல்ல அதை அப்படியே வாழ்ந்துட்டா இருப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பண்ணாங்கள இந்த மாதிரி விஷயங்கள் ஆன ஐட்டங்கள் அதையே சிறப்பாக பண்ணியிருக்காரு இந்த படத்தின் மூலம் மிகப்பெரிய இடத்துக்கு நிச்சயம் வந்துட்டாரு இனிமே அவருக்கான காலம் தமிழ் சினிமாவில் கொடி கட்டி பறக்கும் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி அண்ணன் புரொடியூசருக்கு நன்றி அப்புறம் தம்பி யாராவது விட்டு நான் அம்மா அண்ணன் அம்மா விஜய் இருக்காங்க அவங்க நடிக்கல நான் எல்லாரையும் சொல்லிட்டு அந்த பாப்பாவுக்கு தென்றலுக்கும் நன்றி உங்க அனைவருக்கும் மீண்டும் நன்றி சொல்லி வைப்பார்